இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம் இரண்டாவது வசனம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். எதனாலே இவர்களுடைய வாய் நகைப்பினாலும் ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது என்றால், முந்தின வசனத்தில் கர்த்தர் அவர்களுடைய சிறையிருப்பை திருப்பினதுனால அவர்கள் சந்தோஷத்தினாலே களி கூர்ந்து ஆனந்த சத்தத்தோடே தேவனை துதித்து பாடி மகிழ்ந்ததுனால புறஜாதிகள் அனைவரும் கண்டு கொண்டார்கள், தேவன் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று. நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையில நாம் தேவனை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்த மகத்துவமான மகிமையான பெரிய காரியங்களை நாம் எண்ணி அவரை துதிக்க கடமைப்பட்டவர்கள். நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு, கிரகிக்க முடியாத அளவுக்கு, எண்ணி முடியாத அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்கிற தேவனாக இருக்கிறார். உன் கண் கண்ட பெரிய காரியங்களை உன்னிடத்தில் செய்த உன் தேவனாகிய கர்த்தர் என்று மோசே ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். அவரை நோக்கி நாம் கூப்பிடும்போது அறியாத எட்டாத பெரிய காரியங்களை நமக்கு அறிவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லி அது நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்ற வசனத்திலே சொல்லப்பட்டபடி இம்மட்டும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், செய்து கொண்டிருக்கிறார், செய்ய போகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த பெரிய காரியங்களுக்காக, நன்மைகளுக்காக நாம் நம்முடைய மகிழ்ச்சியை தேவனிடத்தில் தெரிவிக்க வேண்டும். உயர்வான நன்மையும் அழகும் பலமும் அர்த்தமுள்ளவைகள் யாவும் தேவனிடத்தில் காணப்படுகின்றன. இந்த உலகத்திலே உள்ள எல்லா காரியங்களிலும் நபர்களிலும் உயிருள்ளவைகளிலும் அவரே துதிக்க மிகவும் தகுதியானவர். அவருக்காக அல்ல, நமக்காக எது மிகவும் போற்ற தகுந்தது என்று அறிந்த ஜனங்களாக நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதனால தான் தாவீது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை ஸ்தோத்திரி என்று தன்னுடைய ஆத்துமாவுக்கு சொல்லி அவர் செய்த சகல உபகாரங்களையும் பெரிய காரியங்களையும் மறவாதே என்று தனக்குத்தானே கட்டளையிட்டு சொல்லுகிறான். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகளை, ஆசிர்வாதங்களை, பெரிய காரியங்களை நாம் நினைவு கூர்ந்து நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்கிறோமா அல்லது அதை மறந்து போகிறவர்களாக இருக்கிறோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த பெரிய காரியங்கள், மகத்துவமான கிரகிக்க முடியாத காரியங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வனாந்தரமான சூழ்நிலைகளிலே வயல்வெளியை உண்டாக்கி அவாந்தரமான வெளிகளிலே ஆறுகளை உண்டாக்கின தேவன் நீங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் எங்களால் யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தீர் என்று எங்களை சுற்றிலும் இருக்கிற புறஜாதி மக்கள் அறிந்து கொள்ளும் விதத்தில் நாங்கள் நன்றி எறிதல் உள்ளவர்களாக காணப்பட எங்களுடைய வாய் நகைப்பினாலும் ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருப்பதாக உடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.